நடக்கும் துன்பங்கள் எல்லாம் நம்மை மாற்றி அமைக்கின்றன. நமக்குள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா? நம்மிடம் இருக்கும் வேண்டாதவைகளையெல்லாம் இறைவனுக்கு உகந்தவையாக மாற்றி அளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த துன்பங்களுக்கு உண்டு. விவேகானந்தர் சொல்கிறார், இந்த துன்பங்களினால் நமக்கு கிடைக்கும் நன்மையே இன்பங்களை விட அதிகம் என்று. ஆக பகவான் சொல்கிறார், இந்த துன்பங்கள் வாழ்வின் கிரெயின், அதாவது ஊட்டச்சத்து, அதுவே ஆதாரம். ஏனென்றால் வாழ்வின் குறிக்கோள் இறைவன்தான். இறைவனை அடைவதே வாழ்வின் குறிக்கோள். அந்த இறைவனை அடைவது நம் கையில் இல்லை, அது இறைவன் கையில் தானே இருக்கிறது. ஆனால் இறைவனை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனோடு